இந்த பூமியை ஒரு சமநிலையில் வைத்திருப்பது மேலே இருக்கிற வளிமண்டலம் என்கிற காற்று படலம், அது ஓசோன், அது கீழே இருக்கிற ஓசோன் அடுக்குகள். இங்கே நுட்பமாக என்னுடைய தம்பி தங்கைகள் இதை கவனிச்சுக்கணும். இது ஓட்டு கேட்டு ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவன் இதெல்லாம் பேச மாட்டான். எனக்கு ஓட்டையும் விட நாடும் என் மக்களும் தான் முக்கியங்கிறதுனால தான் இதெல்லாம் நீங்கள் பேசுகிறோம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை. அதனால இதை நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் தெரிந்து கொண்டதே என் உடன் பிறந்தவர்களுக்கு, எங்கள் பெற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது எங்கள் பிறவி கடமை செய்கிறோம். இப்போ ஒரு துளசி செடி அது வைக்கிறோம், நம்ம துளசி செடியை வைக்கிறோம். நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு? அது பக்தின்னு இல்லை, அது பக்திக்கு இல்லை, புத்திக்கு. துளசி செடியில் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் ஆக்சிஜன் மூச்சு காற்று, ஒரு 4 மணி நேரம் ஓசோன் காற்று வெளியிடுது துளசி. அப்ப தூய காற்றை சுவாசிக்கணும்னா வீட்டுக்குள்ளே ஒரு துளசி மாடத்தை வைத்து அல்லது கோயில்கிட்ட வைத்து நீ குளிச்சுட்டு வந்து அதை சுத்தி சுத்தி வா, நல்ல காற்றை சுவாசி. உன் முன்னோர்கள் கோயிலை கட்டினார்கள், குளத்தை வெட்டினார்கள். அங்கே ஏன் ஆலமரம் அரச மரத்தை மட்டும் நட வேண்டும்? ஆலமரம் அரச மரம் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடுது, மூச்சுக்காற்றை வெளியிடுது. நீ குளத்துக்கு வா, குளி, சாமியை கும்பிடு, ஆலமர அரச மரத்தில் கொஞ்ச நேரம் இரு, நல்ல காற்றை சுவாசித்து விட்டு போ. இது பக்தி இல்லை, அறிவியல். அதனால்தான் தமிழனின் மெய்யியலே அறிவியல் என்று நாங்கள் போதிக்க காரணம் அதான் அறிவியல். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஓசோன் காற்றை, இந்த வளிமண்டலத்தை, இந்த காற்று படலத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பது இந்த ஓசோன் படலம். அதை அதிகமாக ஓசோன் காற்றை வெளியிடுவது அமேசான் காடுகள் என்று எல்லோரும் நினைச்சு, அது இல்லை, கடலுக்குள் இருக்கிற ஆல்கா என்கிற தாவரம், தமிழில் நீல பச்சை பாசி, அது பலாயிரக்கணக்கான கிலோக்களில் அது அந்த ஓசோன் காற்றை வெளியிடுது. அதனால் அந்த வளிமண்டலம், அந்த காற்று படலம் பத்திரமா இருக்கு. இந்த வளிமண்டலம் ஏன் அவசியம்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே என் உடன் பிறந்தார்களே 15 கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கு. 15 கோடி கிலோமீட்டர். அங்கிருந்து வருகிற வெப்பம் எவரும் எதிர்நிற்க முடியாது. இப்ப இந்த வானம் ஏன் நீளமா இருக்கு? நியாயமா அது உண்மையிலே வெள்ளையா தான் இருந்திருக்கணும். ஏன்? அங்கிருந்து வருகிற கதிர்வீச்சை, இந்த புற ஊதா கதிர்கள் அப்படி என்ன செய்து இந்த வளிமண்டலத்தில் காற்று படலத்தில் பட்டு செதறி தெரிச்சிருது. அந்த தெரிப்பு எல்லா இடத்துலையும் பரவுவதனால பார்க்கிற எல்லா இடத்துலையும் அது நீளமா இருக்குது. அதனுடைய பிரதிபலிப்பு கடல் நீளமா இருக்குது. அப்ப வெள்ளையா இருக்க வேண்டிய வானத்தை நீளமா மாற்றியது அந்த புறவிதா கதிர்களை தடுத்து. ஏன்னா அதிக வெப்பத்துல வரும், அதை தடுக்குது. அங்க ஒரு ஃபில்டர், அங்க ஒரு கற்று போட்டிருக்காங்க. அங்க இயற்கை எப்படி அமைது பாருங்க. அது இல்லைன்னா நம்ம என்ன எரிஞ்சு சாம்பலா இருப்போம். அதையும் மீறி வருகிற அதிகமாக வருகிற குளிரை தடுப்பதும் அவன்தான், அதிகமாக வருகிற வெப்பத்தை தடுப்பதும் அவன்தான். அந்த வளிமண்டலம்ங்கிற காற்று படலம் தான். அது இல்லைன்னா நம்ம வாழ்வது கடினம். அந்த காற்று படலத்தை, வளிமண்டலத்தை பாதுகாத்து வைத்திருப்பது ஓசோன் காற்று. இங்கே இருந்து பூமியிலிருந்து போறது. அது அதிகமாக உற்பத்தி செய்ய அனுப்புவன் கடலுக்குள் இருக்கிற நீலப்பச்சை பாசிகள். அதனால நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க எது இருந்தாலும் வாழ, எது இல்லைனாலும் வாழ முடியும். காற்று இல்லை என்றால் நீங்கள் வாழ முடியாது. டக்குன்னு மூச்சடைச்சு செத்து போயிருவீங்க. இப்ப காற்றை சமமாக நமக்கு பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறவர் யார்? நீங்கள் வணங்குகிற சாமி இல்லை என் அன்பு மக்களே, இங்கே இருக்கிற மரம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வணங்குங்கள், வணங்குங்கள். முன்னோர்களை போற்றுவது நமது மரபு. வணங்குங்கள். நான் கேட்கிறேன், நாம் வணங்குகிற முருகன், நாம் வணங்குகிற சிவன், நாம் வணங்குகிற எல்லா இறைவனின் உருவத்திற்கு கல்லு கொடுத்தவன் யார்? அந்த கோயிலை கட்டுவதற்கு, பெருவுடையார் கோயிலை கட்டுவதற்கு கற்களை தந்தவன் யார்? தந்தவள் யார்? இவள் தான், இந்த பூமி தாய் தான். நான் பேசிக் கொண்டிருக்கிற ஒளி வாங்கி, அங்கே இருக்கிற ஒளிபெருக்கி, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற நாற்காலி, போட்டிருக்கிற உடை, அணிந்திருக்கிற செருப்பு, குடியிருக்கிற வீடு, பயணிக்கிற கார், பறக்கிற வானூர்தி, எல்லாத்தையும் மூலப்பொருளை தந்தவள் இந்த பூமிதான். கழுத்திலே அணிந்திருக்கிற தங்கம், காதிலே போட்டிருக்கிற வைரத்தோடு, மூக்குத்தி, எல்லாவற்றையும் தந்தவள் பூமி தாய்தான். இந்த பூமியிலே நீ பார்க்கிற எல்லாம் அவள் போட்ட பிச்சை, அவள் தந்த கொடை. இவ்வளவும் தந்த உன் தாய்க்கு நீ தந்தது நோயை தவிர வேற என்ன? ஒரே ஒரு தடவை நீ கேள்வி கேட்டுப்பார், நீ அவளுக்கு என்ன கொடுத்துருக்க? ஒண்ணுமே கொடுக்கல. ஒரு கவிதை, என் அன்பு தம்பி தங்கைகளே, ஆண்களும் தாயாக முடியும். என்ன செய்யணும்? பூமியில் ஒரு மரக்கண்டை நட்டு வளர்க்கணும். வளர்த்தா நீனும் தாய்தான். நீ ஒரு மரக்கண்டை கூட நட்டு இந்த பூமியில் வளர்க்கவில்லை என்றால் உன் பிறப்பு வீணாகி போனது. நீ வாழ்ந்தது அர்த்தமற்றது. நீ பிறந்து 80-90 வயது வாழ்ந்தாலும் நீ உயிரற்ற பிணம்ங்கிறான். இது மரம் வளர்க்கறது அவ்வளவு பெரிய வேலையான வேலையே இல்லை, செய்யல. இங்க பேசுனதில்லை அவர்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஏன் என்று தெரியுமா? ஏன் என்று தெரியுமா? தெரியாது. அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இது எப்பவோ நடந்திருக்கும். இங்க கேட்கிறாங்கல்ல, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நம்ம அந்த நீர்ப்பாசனத்தை நம் முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களாம் இப்ப சிமெண்டில் தான் சுவர் கட்டினாங்களா? தரை பூரா சிமெண்டை போட்டு வச்சாங்களா? கால்வாயில எல்லாம் அப்படி பண்ணாங்களே. இரண்டு கரையிலும் மண்ணால் இருக்கும். அங்கதான் நண்டு நத்தை மண்புழு எல்லாம் குடியிருக்கும். கசிவு நீர் பாசனம்னே இருக்கு பல லட்சம் ஏக்கர். நீ அங்கே போய் சிமெண்டை பூசிட்ட தரையில, இதுல தண்ணி எப்படா கீழே போகும்? மூளைங்கிற உறுப்பு இருக்கா? வறுத்து சாப்பிட்டு இல்லை. இந்த அறிவு இருக்கிறவன் செய்ய செயலா அது? அறிவு இருக்கிறவன் செய்யற செயலா? கரையை அரிச்சிருது. அட பைத்தியக்காரனுக்கு பிறந்த பைத்தியக்கார பயல, மரத்தை நடணும்டா. கரை நடுக மரம் நடுக, கரை நடுக மரம் நடுக. மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து கருங்கையில் கல்வெளித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து அப்படின்னா இரண்டு கரைகளிலும் இருக்கிற மரங்கள் அப்படி ரீங்காரமிட்டு சங் பாடுது. அங்க இருக்கிற வண்டுகள், பூக்கள் இருக்கிற வண்டுகள், ஆர்ப்ப மணிப்பு அங்கிருந்து உதிர்கிற பூக்கள், ஆடை போர்த்து அப்படியே பூவால் செய்த ஆடை போல ஆடையை போர்த்தி கொண்டு கருங்கையில் கண் விழித்து குதிச்சு குதிச்சு விளையாடுற கண்டை மீன்கள்லாம் உன் கண்களா? காவிரி கிட்ட கேட்கிறான் இளங்கோவடிகள், உன் கண்களா? அப்படி துள்ளி குள்ளி குதிக்குதே அது உன் கண்களா? அப்படி ஒழுகி நடந்தாய், இடுப்பை வளைத்து நெளித்து நடை போட்டு வரும் காவேரியே வா என்று இளங்கோவடிகள் வரவேற்கிறான். இப்போது நம்ம அப்பா எழுதுறாங்க, நம்முடைய அப்பா நம்மாழ்வார் என்ன எழுதுறாங்க? இப்படி எல்லா நதிக்கரையிலும் வண்டுகள் பாடும், நதிகள் இடுப்பை வளைத்து நாளை நெளிந்து ஓடும், அதுக்கு நீ என்ன செய்யணும்? கரை நடுக மரம் நடுக என்று சொல்ற. இப்ப நீ நட்டியா? பனை மரத்தை நடு, மரங்களை நடு, வேரை அனுப்பி மண்ணை இறுக பிடித்துக் கொள்ளும், பற்றி கொள்ளும். எப்படி அரிக்கும்? இத்தனாயிரம் ஆண்டுகளா எங்கள் முன்னோர்கள் பாய்ச்சல சிமெண்ட்ல தான் பூச்சிட்டு இருந்தானா? இந்த அற்ப காசு, பிச்சைக்கார காசுக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அதுல ஒரு 2 கோடி 1 கோடி. இது நாங்க ஆட்சிக்கு வந்து இதை பேக்கிறதுக்கு பல கோடி. ஆமா, என்ன சிரிக்கிற? மொத்தத்தையும் நான் பேக்கணும், அதுக்கு தண்ட செலவு. எங்க இருந்து எடுப்பேன்? உன் வீட்டுல இருந்தா எடுப்பேன். நீ எங்க எங்க வச்சிருக்கிறியோ அங்க இருந்தா எடுப்பேன். இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவன் வேண்டா, அவன் சொத்தை போடான்னு சீஸ் பண்றான். எடுறா, வித்து போடுறா, இதை எடுறா. இல்லைங்க தெரியாம பண்றான், நாங்களும் இப்ப தெரியாம தான் பண்றோம், தள்ளுங்கிட்டு. இதெல்லாம் என்னது? அறிவு இருக்கிறவன் செய்யற செயலாது?